வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயம் பற்றி பேசுவோம். இந்த இடம் தான் நான் பெரும்பாலும் வந்து இங்கே வந்து தான் வீடியோ எடுப்பேன். ஏன்னா இங்கே தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும், புரியுதுங்களா? மேக்கப்லாம் போட மாட்டோம், சும்மா தான் இருக்கிற மூஞ்சி தான் பேசுகிறது, புரியுதுங்களா? வயசானவங்க என்ன வேலை பார்ப்பாங்க அப்படி தான் நினைக்கிறீங்க. நான் 4 மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் சுடுதண்ணி வச்சு கொடுத்து அவங்களை குளிக்க விட்டு குளிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், வீடியோ இதெல்லாம் போட்டுட்டு பார்த்துட்ருப்பேன், தூங்க மாட்டேன். 4 மணிக்கு எந்திரிச்சு திருப்பி 6 மணி டான்னு எந்திரிச்சு போய் வாசலை தெளிப்பேன். வாசலை கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன், மோட்ரு போடுவேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுவேன், அன்றைக்கி வாக்கிங் போயிடுவேன். ஒரு 1000 2000 அடி நடப்பேன் ஒரு நாளைக்கு. நடந்துட்டு வந்துட்டு திருப்பி வந்து காலையிலக்கு ஏதாச்சும் வேணுமா சமையலுக்கு ரெடி பண்ணுவேன், காஃபி போட்டு கொடுப்பேன். அதுக்கடுத்து சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு உடனேலாம் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட 11 மணி ஆகும். வீடெல்லாம் கூட்டிடுவேன், பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுருவேன். விளக்கி வச்சுட்டு அப்புறமேட்டு குளிச்சுட்டு துணி மாற்றிட்டு துணி இருந்தால் துவைச்சி போட்டுருவேன். கையில் தான் துவைப்பேன். வாஷிங் மிஷின் இருக்குது, ஆனால் வந்து பெரும்பாலும் வாஷிங் மிஷினில் துவைக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கையில் செஞ்சால் எக்ஸசைஸு, அதாவது நம்மளை கை காலை முடக்கிடக்கூடாது, வயசு கூட கூட. அதனால் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அதனால் சுறுசுறுப்பாக இருப்பேன். இன்னொரு காரணம் என்ன தெரியுங்களா, நான் மேசராசி. அதனால் எப்பயுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பேன். எல்லா வேலையும் முடித்து சமையல்லாம் பண்ணிடுவேன். கொஞ்சம் தான் ஓய்வு எடுப்பேன். ரொம்ப பகலில் தூங்கவே மாட்டேன். கொஞ்சம் நேரம் போய் சோஃபாவில் படுத்துட்டு டிவி பார்ப்பேன். அது போர் அடிச்சுன்னு வச்சுங்க, இப்போ இந்த வீடியோ போடுறதுனால இந்த வேலையை பார்த்துட்ருப்பேன். நான் சுறுசுறுப்பாக இருப்பேன். 24 ஹவர்ஸும் சுறுசுறுப்பாக இருப்பேன். தூங்குறப்ப மட்டும்தான். அப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, யாராச்சும் கொஞ்சம் சத்தம் கொடுத்தாங்கன்னா டகார்னு முழிச்சிருவேன். அந்த மாதிரி நான் தூக்கத்துக்கு முதலிடமே கொடுக்க மாட்டேன். வீட்டு வேலைகளை பார்க்கணும், பெண்கள் தூங்கக்கூடாது பகலில், இப்படி தான் நான் நினைக்கிறவ. ஏதாச்சும் நோண்டிட்டு தான் இருப்பேன் வீட்டில், அதை செய்ய இதை செய்ய அப்படி செஞ்சிட்ருப்பேன். நான் ஒரு சுறுசுறுப்பானவங்க, புரியுதுங்களா? வயசு வந்து இன்னும் 60 தாண்டினா தான் பாட்டியெல்லாம். நான் ஒரு 58 வயசு தான் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு எனக்கு. அதனால் நான் பாட்டியெல்லாம் இல்லை, நான் சுறுசுறுப்பான பொம்பளை நான், புரியுதுங்களா? இந்த மாதிரி வேலையை இப்போ இருக்க பிள்ளைய யார் செய்கிறான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், புரியுதுங்களா? 8 மணி வரைக்கும் தூங்குறாங்க. 8 மணிக்கு தூங்கி ஹோட்டலில் சாப்பிட்டு குடும்பம் நடத்துகிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் என்ன தேவைகள், காலையில் என்ன வேணும், மத்தியானத்துக்கு என்ன, நைட்டுக்கு என்ன, இப்படி சூட்டிக்காக சுறுசுறுப்பாக. இதில் இடையில வந்து இந்த யூடியூப் நானே தான் போடுறேன், யாரும் எடுக்கிறதெல்லாம் இல்லை, நானே வச்சு சொல்லி கொடுத்தாங்க. என் பையனும் என் மருமகளும் இப்படி இப்படி போடுங்கம்மான்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. மித்தபடி வேறு நானே தான் கேமரா எல்லாமே நானே தான் ரெடி பண்ணி நானே தான் போட்டுட்ருக்கேன்.
புரியுதுங்களா? அதனால் வந்து வயசானவங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. வயசானவங்கள்ட்ட இருக்க திறமை வந்து இப்போ இருக்க பிள்ளைகிட்ட இருக்குதா முதல்ல? அதை சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் 6 மணிக்கு எந்திரிச்சு பார்த்துருக்கீங்களா? 8 மணி ஆகும் பொம்பளை பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்கு. ஆனால் நாங்கள் 6 மணிக்கே எந்திரிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் நாங்கள் வேலை பார்ப்போம். அப்புறம் தூக்கம் வந்தால் தான் தூங்குவோம், இல்லைன்னா அந்த யூடியூப்பை நோண்டிட்டு இந்த மாதிரி இருப்போம். அப்படி அது வயசில் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா உங்களுக்கு? நான் இருந்த ஒரு ஏரியாவில் பொது குழா தான். ஆனால் அம்மாவும் மகளும் மட்டும் கான்டாக்ட் எடுத்த மாதிரி அந்த குழாயை வந்து பிடிச்சிக்குவாங்க. தண்ணி மித்த யாருக்கும் விட மாட்டாங்க. அப்போ அந்த தெருவில் இருக்கவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க. நான் எப்பயுமே நியாயத்துக்கு தான் போவேன். அநியாயம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. போய் பேசிகிட்டு இருக்கப்ப தவறாக பேசினாங்க. அப்படியே பிடிச்சேன் பாருங்கள், சட்டையை பிடிச்சி ஒரே அடி தான். அந்த மாதிரி ஆள் நான், புரியுதுங்களா? ஸ்போர்ட்ஸானவ என்றைக்கும் யாருக்கும் பயப்படவே மாட்டேன் நான். வீட்டுக்காருக்கும் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் பயப்படுவேன். வெளி ஆளுங்களுக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி வயசான இப்பயும் 10 பேரை அடிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி ஆள் நான், ஓகேவா? அதனால் பாட்டி பூட்டிலாம் பேசாதீங்க, அம்மான்னு சொல்லுங்கள் மரியாதையாக, ஓகேவா? அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.